சங்கமைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே தமிழகத்தின் தமிழ் தெருவில் தமிழை ஒரு தடவை படிச்சு பாரு, சும்மா படிச்சு பாரு. புராணம் சொல்றத புதூர் மெடிக்கல்ஸ், மெடிக்கல்ஸ் தமிழ் எழுதியிருக்கு, ஆனா உச்சரிப்பு ஆங்கிலம். அங்க பார் கண்ணா ஆயில் ஸ்டோர், இங்கிட்டு பார் திரும்பு நெல்லை அண்ணாமலை, அது என்ன விலாஸ் சமஸ்கிருதம், கீழே அது வெஜிடேரியன், வெஜிடேரியன் ஏதோ ஒன்று போட்டிருக்கு, வெஜிடேரியன் எல்லாமே தமிழ்ல தான் எழுதியிருக்கு, ஆனா உச்சரிப்பு ஆங்கிலம். இதுதான் தம்பி தமிங்கிலம் தங்கிலீசு. நீ புது மொழியை உருவாக்கி விட்டாய். இதிலிருந்து உயிர்ப்பிக்க ஒரே வழி எனக்கு ஒரே ஒரு வாக்கு செலுத்து, எல்லாத்தையும் சரி பண்ண. இந்த கடத்தெருவில் ஒரு எழுத்து ஆங்கில எழுத்து, ஒரு உச்சரிப்பு ஆங்கில உச்சரிப்பு இருக்கக்கூடாது, இருக்காது. உன் மகன் வந்தோடனே மாத்தி எழுதுங்க அரசாணை, எழுதலாம், மறுபடியும் மாத்தி எழுதுங்க பிளீஸ், கீழே தயவு செய்து ஒரு அரசாணை மாத்தி எழுதுங்க, ஒரு அரசாணை. சரி விட்டுறலாம்னா நானே செலவழிச்சு எழுதிட்டு பில் அனுப்பிடுவேன்.
வணிகர்கள் தங்களின் கடைகளின் பெயர் பலகையை தமிழில் வைக்க முன்வர வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார்.
தமிழ்நாட்டின் வீதிகளில் தமிழை காண முடியவில்லைன்னு யாரும் சொல்லக்கூடாது. அந்த அளவுக்கு பெயர் பலகைகளை தமிழில் மாற்ற முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.